சென்னை மாகாணம் என்று வழக்கத்திலும் புழக்கத்திலும் இருந்த நம் நாட்டின் பெயரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இதே நாளில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் சங்கத்தமிழ் முழங்கும் வங்கக் கடலோரம் உறங்கியும் உறங்காமல் உறங்கிக் கொண்டிருக்கின்ற பேரறிஞர் பெருந்தகை அறிவுக்கடல் அரசியல் ஆசான் அண்ணா அவர்களால் முன்மொழியப்பட்ட தீர்மானம்தான் இனி சென்னை மாகாணம் கிடையாது, தமிழ்நாடு என்கின்ற தீர்மானம். சட்டப்பேரவை உறுப்பினர்களெல்லாம் ஒருமித்த குரலோடு உளம் நிறைந்த மகிழ்வோடு வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ்நாடு என விண்ணதிர முழங்கிட செய்த வீர திருநாள். இன்றைய தினம் நம்முடைய தமிழ்நாடு துணை முதல்வர் இனியவர் இளைய கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் உறுதிமொழிக்கேற்ப மண், மொழி, மானம் இவைகளை களவாடுவதற்கு துடிதுடித்து கொண்டிருக்கக்கூடிய களவாணி கூட்டத்திற்கு துணை நிற்கக்கூடிய எதிரிகளையும் துரோகிகளையும் பின்னங்கால் படரிதறிக்க விரட்டி அடித்திட ஓரணியில் திரண்டிடுவோம். கழகத் தலைவர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் பயணிப்போம். வாழ்க தமிழ், வாழ்வோம் தமிழராய்.